ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று வசனம் இருபத்தி ரெண்டு. தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அதற்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்லுகிறவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக வழக்காடுகிற தேவனாகிய கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிறாங்க. உங்களுக்காக வழக்காடுவதற்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக வழக்காடுவேன். உன்னுடைய தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். தத்தளிப்பு அப்படின்னா இங்கேயா அங்கேயா, அப்படி அங்கே போகிறது இங்கே போகிறது, இப்படிப்பட்ட ஒரு தத்தளிப்பாக உங்கள் வாழ்க்கை இவ்வளவு நாட்கள் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நான் நீக்கி போடுவேன். இதுக்கப்புறம் ஒரு பெர்மனண்ட்டான something is going to happen. அது உங்கள் வாழ்க்கையில் எதா வேணா இருக்கலாம். எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப தத்தளித்து கொண்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்தில் கர்த்தர் ஒரு நிரந்தரமான ஒன்றை கட்டளையிட போகிறார். தத்தளிப்பின் பாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு மாறுகிறது. இனிமே அந்த தத்தளிப்பு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படாது. சீக்கிரத்தில் அப்பா ஒன்று செய்ய போகிறாங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் தொடர்ந்து வந்த அந்த தத்தளிப்பு முற்றிலுமாய் மாறுகிறது. அந்த தத்தளிப்பின் பாத்திரத்திற்கு ஏசப்பா ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறாங்க. வார்த்தையை ஏசப்பா தரும்போது ஏதோ ஜஸ்ட் தராங்க, நம்ம ரீட் பண்ணுறோம், அதோட முடிந்து போகிறது கிடையாது. ஏசப்பா ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அது நம்மளுடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்களுக்கு அப்பால்பட்ட ஒரு விஷயத்தை ஏசப்பா நமக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறார். என்ன யுத்தம் தெரியுமா? அப்பா ஒரு வார்த்தையை சொல்லும்போது அது நிறைவேற விடாதபடிக்கு வான மண்டலங்களில் சில வைகள் கிரியை செய்யும். அதுக்கு விரோதமாக போராடணும், யுத்தம் பண்ணணும். இது இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடாது, இந்த ஆசிர்வாதம் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணோன்னா இவங்க வந்து இதை அடைய மாட்டாங்க. அண்ட் இப்படி நிறையா இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இனிமேல் நீங்கள் வேலையை தொடர விடாதபடிக்கு சில மனிதர்கள் நிமித்தம் இல்லை சில சூழ்நிலைகள்னால ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் உங்களை ஆள்கை செய்யலாம். இப்படி கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு சாத்தான் என்னென்ன செய்ய முடியுமோ அந்தந்த பாயிண்ட்டுக்கு போய் என்னென்ன கிரியை செய்யணுமோ செய்வான். ஆனால் அப்பா என்ன தெரியுமா செய்வாங்க? என் பிள்ளைக்கு இந்த வாக்கு தத்தத்தை நான் கொடுத்துருக்கிறேன், அவனுடைய டைமில் இது கண்டிப்பாக நிறைவேறும், நிறைவேறணும் அப்படிங்கிறதற்காக நமக்காக உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இது ஒரு பெரிய ரகசியம். ஆனால் அது நம்மளுடைய கண்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? ஏன் இவ்வளவு அலக்களிப்பு? ஏன் இவ்வளவு தத்தளிப்பு? என் வாழ்க்கையில் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன்? இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் பின்னால் இருந்து அப்பா நமக்காக யுத்தம் பண்ணுகிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதாங்க சீக்ரெட். உங்களுடைய வாழ்க்கையில் அப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நிறைவேறும், ஏற்ற நேரத்தில் நிறைவேறும். அதற்கு தடையாக இருக்கிற சத்துருடைய எல்லா கிரியையும் ஒரு துளி கூட மீதி இல்லாதபடிக்கு அழித்து போட்டு அது மேலே எழும்பாதபடிக்கு அவருடைய அக்கினியினால் சுட்டெரித்து சாம்பலாக்கிட்டு அது கிரியையே இல்லாதபடிக்கு ஏசப்பா அதை அப்படியே அழித்து போடுவாங்க. அதுதான் கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி உங்களுக்காக யுத்தம் பண்ணி தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து நீக்கி போடுகிறார். நாம் செய்கிற தவறு என்ன தெரியுமா? ஏதாவது ஒன்று நடந்தோடனே மனிதர்களை பகைக்கிறோம், மனிதர்களுக்கு விரோதமாக பேசுகிறோம், இவங்களால தான் என் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிவிட்டு ஒரு சமாதானத்துக்கு இடம் கொடுக்காம பிரிவினைக்குள்ளாக நாமளே நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போய் நிறுத்துகிறோம். அது ரொம்ப தவறு. சத்ரு தான் இந்த கிரியைகளை செய்கிறான். நம்ம அமைதியாக இருக்கும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், யுத்தம் பண்ணுவார், யுத்தம் பண்ணி நமக்காக வழக்காடி ஏற்ற நேரத்தில் என்னென்ன நம்ம வாழ்க்கையில் செய்யணுமோ அவைகளை நம்ம வாழ்க்கையில் செய்து கொண்டே இருப்பார். நம்ம செய்ய வேண்டியது இன்னும் துதிப்பேன், அவரை துதித்து கொண்டே இருக்கணும். நன்றியப்பா நன்றியப்பான்னு நன்றி சொல்லிட்டே இருக்கணும். உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக இது நடக்காது, இது நடக்குமா, இல்லை இது தேவ சித்தம் தானா, அப்பாவுடைய சித்தம்படி தான் நடக்குதா, இப்படி அநேக கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அப்பா ஒவ்வொரு நாளும் தருகிற வார்த்தையை பிடிச்சிட்டு, என் கூட நீங்கள் பேசுனீங்கல்லப்பா, சீக்கிரத்தில் செய்வேன்னு சொன்னீங்கல்லப்பா, சீக்கிரத்தில் இந்த விஷயத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுவேன்னு இன்னைக்கு எனக்கு வாக்கு கொடுத்துருக்கிறீங்களே, எனக்காக வழக்காடுகிற தேவன் நீங்கள். எனக்காக எந்தெந்த இடங்களில் வழக்காடணுமோ எல்லா இடங்கள்லையும் வழக்காடி தத்தளிப்பின் பாத்திரத்தை என் கையிலிருந்து நீக்கி போடுவேன்னு வாக்கு கொடுத்த தேவன் சீக்கிரத்தில் நீக்கி போட்டு நிரந்தரமான பெர்மனண்ட்டான ஒரு ஆசிர்வாதத்தை நீங்கள் எனக்கு தரப்போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். தடைகளை உடைத்து கர்த்தர் உங்களுக்கான ஒரு அற்புதத்தை செய்வாங்க. தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையில் மகிமையாக நிறைவேறும். மனுஷ திட்டங்கள் அல்ல, உங்களுடைய சுய திட்டங்கள் அல்ல, தேவ திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறணும் என்று நான் ஜெபிக்கிறேன். நம்மளுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கலாம், நிறைய திட்டங்கள் இருக்கலாம், நிறைய தீர்மானங்கள் நீங்கள் எடுத்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் உங்கள் பாதத்தில் அப்படியே நான் அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா. என் சித்தம் இல்லப்பா, உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும்னு அப்படியே அர்ப்பணித்துருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற ஆசிர்வாதங்களுக்கு அளவே இல்லை. அது ரொம்ப பெருசாக இருக்கும், அது மகிமையாக இருக்கும். ஏசப்பா நம்ம கூட பேசிட்டு தானே இருக்கிறாங்க. உன் வாழ்க்கையில் நான் செய்ய போகிறது தேவனுக்கு மகிமையை கொடுக்கும். கர்த்தருடைய நாமம் உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படும். அதுக்கான வைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி. உங்களுக்காக வழக்காடுகிற தேவன் உங்களுக்காக வழக்காடுவாராக, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாராக. தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கையிலிருந்து நீக்கி போட்டு தத்தளிப்பே இல்லாத ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு தர வேண்டும் என்று நான் மனதார உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். ஆமேன். Have a blessed day. God bless you.